எப்படி தான் பிரியாணி செஞ்சாலும் பிரியாணி கூட ஊற்றி சாப்பிட்றதுக்கு இந்த தால்ச்சா இருந்தால் தான் அதோட டேஸ்ட்டே தனியாக இருக்கும். நிறைய பேருக்கு வந்து பிரியாணி கூட தால்ச்சா ஊற்றி சாப்பிட்றது பிடிக்கும். ரொம்பவே சுலபமான செய்முறையில் பிரியாணி தால்ச்சா எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? இப்போ நான் செய்கிறதுக்காக துவரம் பருப்பு அது வந்து ஒரு நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதாவது ஒரு கப் அளவுக்கு. அதிலேயே கால் கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன், ஐம்பது கிராம் அளவுக்கு. இது ரெண்டையும் வந்து தண்ணியை ஊற்றி நல்லா அலசி எடுத்துருங்க. இந்த மாதிரி ஒரு மூணு நாலு தண்ணியில் நான் அலசி எடுத்துக்கிட்டேன். இப்போ இது கூட நல்லா எலும்பும் கொஞ்சமாக கறி இருக்கிற மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டேன். இது கூடவே கொஞ்சமாக கொழுப்பும் சேர்த்துக்கோங்க. தால்ச்சா அப்படின்னாலே அந்த கொழுப்பை போட்டு எடுக்கும்போது நல்லாயிருக்கும். கொஞ்சமாக பெரிய வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், தேவையான அளவு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிடுங்க. அந்த பருப்பு நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணியை ஊற்றிடுங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா குக்கரை மூடிட்டு ஒரு மூணு விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கோங்க. ரொம்ப நேரம் தேவைப்படாது. மூணு விசில் வந்து எனக்கு சரியான அளவாக இருந்துச்சு. ஒவ்வொரு குக்கருக்கும் ஒவ்வொரு மாதிரி வேறுபடும். இப்போ பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணிட்டேன். இப்போ சூப்பராக நமக்கு ரெடி ஆயிருச்சு. இதுக்கு ஒரு சின்ன தாளிப்பு கொடுத்துக்கலாம். இப்போ தாளிக்கிறதுக்காக ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கிட்டேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய். இப்போ இது கூடவே கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை ஒரு ஒரு கொத்தளவு கருவேப்பிலையும் சேர்த்துட்டு அதை நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கிட்டேன். இதில் வந்து கத்திரிக்காய், மாங்காய், வாழைக்காய் இது சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. ஓரளவுக்கு மிதமான ஹீட்டில் வச்சு இது எல்லாத்தையும் ஓரளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா வதங்கி வரட்டும். வதங்கி வந்ததுக்கப்புறமா இதுக்கு வந்து நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். பருப்பு வேக வைக்கும்போது நம்ம மஞ்சள் தூள் சேர்த்தாச்சு. இது கூட வந்து நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள், கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். கரம் மசாலா ஒரு கால் டீஸ்பூன் அளவு சேர்த்தா கூட போதும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பை நல்லா சிம்மில் வைக்க வேண்டாம். ஓரளவுக்கு மீடியமான ஹீட்டில் வச்சுட்டு வதக்கி விட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. ரொம்ப வந்து தண்ணி ஊற்ற வேண்டாம். ஆல்ரெடி நமக்கு பருப்பில் தண்ணி எல்லாம் இருக்குது. திக்காக தான் இருக்கணும் தால்ச்சா அப்படிங்கிறதுனால இந்த அளவுக்கு தண்ணி வந்து நமக்கு சரியான அளவாக இருக்கும். பருப்பில் வந்து மட்டன் எல்லாம் சேர்த்து வேக வச்சுருந்தோம்ல, அதையும் சேர்த்துட்டு குக்கரை அலசிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த அளவுக்கு தண்ணி, இந்த அளவுக்கு திக்னஸ் வந்து தால்ச்சாவுக்கு சரியான அளவாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு நல்லா ஹையில் வச்சு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ பருப்பு தண்ணி எல்லாமே சேர்த்ததுக்கப்புறம் கலந்து விட்டுட்டேன். கொதிக்கும்போது இப்போ காய் எல்லாமே சூப்பராக வெந்து வந்துருச்சு. கொஞ்சமாக நம்ம மல்லி இலைகளை லைட்டாக கடைசியாக தூவி விட்டுறலாம். மல்லி இலை தூவும் போது எனக்கு கொஞ்சம் புதினாவும் சேர்ந்து விழுந்துருச்சு. ஸோ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இந்த தால்ச்சா வந்து தோசை இட்லிக்கு கூட ஊற்றி சாப்பிட்லாம். அவ்வளோ அருமையாக இருக்கும். சுலபமான செய்முறையில் தால்ச்சா ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதோட டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்கலாம். இது கூடவே பிரியாணி வீடியோ.